உங்க அன்புக்கு முன்னால இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போல ஏசப்பா மனசு பெருசுதான். சொல்லுங்க, உங்க அன்புக்கு முன்னால இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போல ஏசப்பா மனசு பெருசுதான். ஏன் நினப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளமெல்லாம் துள்ளுதையா. எங்க நினப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளமெல்லாம் துள்ளுதையா. அம்மா அப்பா நீங்க தான், ஆறுதலும் நீங்க தான். அம்மா அப்பா நீங்க தான், ஆறுதலும் நீங்க தான். அண்ணன் தம்பி நீங்க தான், ஆதரவும் நீங்க தான். அண்ணன் தம்பி நீங்க தான், ஆதரவும் நீங்க தான். உங்க அன்புக்கு முன்னால இந்த உலகம் சிறுசுதான், அந்த வானத்தை போல ஏசப்பா மனசு பெருசுதான். எங்க நினப்பாவே இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளமெல்லாம் துள்ளுதையா. ஸ்தோத்திரம். எதுக்கு பாடினேன்னா, இந்த பாட்டை தான் நான் எழுதிட்டு வந்தேன். இந்த என்ன பாடணும்னு எழுதிட்டு வந்தேன். ஆனால் இங்கே ஒரு இதான் இதான் அதாவது ஒன்னஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது ஆவியானவர் நம்மளோடு இருக்காருங்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு எவிடன்ஸ் என்னென்னா, நான் இந்த பாட்டை பாடணுன்ட்டு வரியெல்லாம் மறந்து போச்சு ஆண்டவர் என்று அதை பாடு பாடுன்னு என்னை எழுத வைக்கிறாரு. சரிங்களா? நான் எனக்கு மறந்து போச்சு, ஆனால் எழுத எழுதிட்டே இருந்தேன் பாருங்கள், எழுதிட்டு இருந்தேன். அதே பாட்டை அண்ணன் பாடினார். எனக்கு ரொம்ப சந்தோஷம், ஆண்டவர் இங்கே இருக்கார். அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, எங்கே இரண்டு மூன்று பேர் கூடி என் நாமத்திலே ஜெபிக்கிறீர்களோ தொழுகிறீர்களோ அங்கே அவர் மத்தியில் நான் வாசம் பண்ணுவேன்னு சொல்லி, இங்கே கர்த்தர் இருக்கார், ஆவியானவர் இருக்காருன்றதை எனக்கு நான் உணர முடிஞ்சுச்சு. சரிங்களா? அதனால தான் நான் இங்கே வந்திருக்கேன். சரிங்களா? பயங்கர போராட்டத்தின் மத்தியில் நேற்றுலாம் எனக்கு ப்ரோக்ராம் இங்கே வரணும்னு ஐடியாவே இல்லை. ஏன்னா அது வரணும், சாட்சி சொல்லணும், உங்களையெல்லாம் சந்திக்கணும், உங்களுக்கு நல்ல ஒரு விருந்து கொடுக்கணுன்ற என்னோட ஆசை. சரிங்களா? நான் இங்கே வரத்துக்கு முன்னாடி ஆண்டவர் சொல்கிறாரு, சீக்கிரமாக இந்த இடத்துக்கு ஒரு புரிய இந்த இந்த சபைக்கு ஒரு புதிய இடத்த கொடுக்க போகிறேன், புதுசாக ஒரு இடத்த கொடுக்க போகிறேன். சரியா? ஆமாம், கண்டிப்பாக கொடுப்பாரு, சீக்கிரமாக கொடு கொடுப்பாரு. விசுவாசிக்கிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு, பதறான். சரிங்களா? அப்படியே ஆகும், கண்டிப்பாக ஆகும். சரிங்களா? புதிய இடத்த நான் வரும்போது பார்த்தேன், ஒரு அங்கே ஒரு சபை இருந்துச்சு. ஆண்டவரே இதான் அண்ணனோட சபையா அப்படின்னு பார்த்தேன். அப்புறம் இவர் கனகராஜ்கிட்ட கேட்டேன், இல்லை பக்கத்தில் இருக்குனாரு. நான் சொன்ன, ஆண்டவரே இதை விட பெரிய மடங்கு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் கூடுற ஒரு இடத்த சீக்கிரமாக நீங்கள் கொடுக்கணும். ஏன்னா உண்மை உள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவான். உங்களுடைய பாஸ்டர், சரிங்களா, உங்களுடைய பாஸ்டர் என்னுடைய பாஸ்டர்னு சொல்லலாம். அவங்க அவருடைய உண்மையை நான் நிறையா பத்து வருஷமாக நான் பார்க்குறேன். சரிங்களா? ஒரு ஊழியத்தில் இருந்தார். சரிங்களா? அங்கே வந்து நிறையா அவருக்கு விரோதமாக, அதாவது அந்த ஊழியத்துக்கு இன்னொருத்தரும் பார்த்தேன், ஒருவேளை இவர் தான் பொய் சொல்கிறாரோ அப்படின்னு நான் நினச்சேன். இவருக்கு பின்னாடி ஒருத்தர் போனார், அவரும் சொல்கிறார், ஐயோ அங்கே இருக்க முடியாதுங்க, அவர் நல்லவர், ஆனால் அவர் கீழே இருக்கவங்க எங்களை போட்டு பழி வாங்குறாங்க, என்னால் இருக்கவே முடியலன்னு ஒடியாந்தார். அவருக்கு நான் குடும்பமாக உட்கார வச்சு அவருக்கு நான் செல்வமணி கேண்டீன் ஒன்று இருக்குது, அங்கே சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்து ஆண்டவரே இந்த ஊழியக்கார ஆசீர்வதிங்கன்னு சொல்லி ஜெபிச்சேன். அந்த வரிசையில் தான் அண்ணன் நான் நானும் அண்ணனும் தொடர்பு கொண்டோம். நிறைய ஊழியங்களை பாக்ஸ் பாக்ஸாக தூக்கிட்டு எங்கள் ஹாஸ்டலுக்கு வருவார், பசங்களுக்கு நிறைய சொல்லித் தருவார். அநேகர் தொடப்பட்டாங்க இவர் ஊழியத்தின் மூலமாக, சரிங்களா? அநேகர் தொடப்பட்டாங்க, சரிங்களா? சிறு வயது தாயின் கருவில் உருவாக முன்னே உன்னை பேர் சொல்லி அழைத்தேன்னு சொல்கிற போல் உங்களுடைய பாஸ்டரை, எங்கள் நம்முடைய பாஸ்டர் தாயின் கருவில் உருவாகிறதுக்கு முன்னாடி அவர் முன் குறிச்சிட்டார். அதனால தான் இந்த அற்புதம். இயேசு சிலுவைக்கு போய் மரித்து உயிரோடு வரலன்னா இன்றைக்கி நீங்களும் நானும் இல்லை, ஜீவனுள்ள தேவன் இல்லை. அப்போ அண்ணனுக்கு அந்த வியாதி பலவீனம் வரலன்னா இன்றைக்கி அவர் பாஸ்டராக இருந்தார் என்னன்னு தெரியாது. அதனால் எல்லாமே கர்த்தர் அதினதின் காலத்தில் நன்மைக்காக அனுமதிக்கிறார், சரிங்களா? அவரை அதாவது அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு எதுவாக நடக்கும். என்ன நடந்தாலும் சரி, வலிக்கு விழுந்தீங்களா அல்லேலூயா சொல்லுங்கள், காய்ச்சலா அல்லேலூயா ஸ்தோத்திரம், எது நடந்தாலும் சரி, பணம் இல்லையா அல்லேலூயா, சரிங்களா? ஏன்னா அவர் அந்த வழியில் நடத்திட்டு போகிறார். அதுக்கு அப்போ தான் அவர் உங்களோடு இருக்காருன்றதை நீங்கள் காண முடியும், உலகம் காண முடியும், சரிங்களா? ஸோ அதனால் இந்த நாளில் நான் நிறைய காரியத்தை சொல்கிறேன். ஒரு தம்பி மட்டும் எவ்வளோ நேரம் எடுத்துக்கலாம்?
நீங்க சொல்ற வரை சொல்லுங்க.
இல்லை கோவிச்சக்கூடாது. நீங்கள் ஒன்று பண்ணலாம், ஒரே ஒரு ஒரு டீ காஃபி காரம் ஏதாச்சும் ஒரு ஒரு அரேஞ்ச் பண்ணிட்டீங்கன்னா வந்துடும். யாரோ ஒருத்தர் அரேஞ்ச் பண்ணிடுங்க. நம்ம
டீ டீ பிஸ்கட் ரெகுலராகவே உண்டு.
இல்லை எக்ஸ்ட்ரா ஏதாவது சொல்லுங்களேன்.
எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா ஏதாவது சொல்லுங்க.
ஈவன் பிரியாணி சொன்னாலும் சந்தோஷம் தான். ஆனால் அவங்க டைம் இருக்குமான்னு தெரில. இல்லை எல்லாத்துக்கும் ஒரு விருந்துக்கு சொல்லிட்டாலும் எனக்கு சந்தோஷம் தான். எதாவது கிடைக்குன்னா கிடைக்குன்னா சொல்லிடுங்க. இப்போ ஒரு அரை மணி நேரத்தில் ரெடி ஆயிருன்னா சொல்லுங்கள். எல்லாத்துக்கும் ஆளுக்கு ஒரு சாப்பாடு. நான் ஏதாவது கொடுக்கணுன்னு தான் எனக்கு ஆசையாக இருந்துச்சு, வந்தேன். சரி பாருங்கள் அந்த டைமுக்குள்ளே என்ன.
நீங்க பேசுங்க, நான் என் மனைவிட்ட கன்சல்ட் பண்றேன்.
ஆ ஓகே ஓகே ஸ்தோத்திரம். கவனிங்க, ஒரு ஒரு தம்பியை பற்றி மட்டும் நான் சொல்லிடுறேன். ஒரு சின்ன தம்பி, சரிங்களா? அவருக்கு வந்து அவங்க அப்பா வந்து ஒரு மலையில், அதாவது அவங்க சாப்பாடு இந்த அதாவது இந்த மாதிரி தான் செட்டு இதெல்லாம் கிடையாது, ரோடு முன்னாடி ரோடு, ஒரு ரோடு, அந்த ரோட்டில் ஒரு ஓரமாக ஒரு அதாவது இந்த சிமெண்ட் ஷீட்டு போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா? சிமெண்ட் ஷீட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது என்ன சொல்கிறாங்க, ஆஸ்பெஸ்டாஸ் ஓடு இல்லை, சிமெண்ட்டு சிமெண்ட்டு ஷீட். அது வந்து பார்த்திங்கன்னா அந்த சிமெண்ட் ஷீட்டில் ரொம்ப நாள் குடியிருந்தோம்னா கேன்சர் வியாதி வந்துடும்னு சொல்லி சொல்லுவாங்க, சரிங்களா? அது மெடிக்கலாக உண்மை. ஸோ அந்த மாதிரி ரோட்டு ஓரத்தில் ஒரு வீடு, இந்த இதை விட சின்ன வீடு. அதில் வந்து அந்த தம்பி, அவங்க அப்பா, அவங்க அம்மா, சரிங்களா, அவங்க அண்ணன், அப்புறம் அவங்க மூணு, ஒரு ரெண்டு அக்கா, ஒரு தங்கச்சி, ஏறக்குறைய ஒரு ஏழு எட்டு பேர் அந்த குடும்ப அந்த ஃபேமிலியில் இருக்காங்க. ஸோ அந்த பக்கத்தில் ஒரு கிழங்கு மில்லுன்னு சொல்லுவாங்க, அதாவது அந்த அந்த மரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த கிழங்கு மில்லில் அவங்க அம்மா வந்து விடிய விடிய அதில் நடப்பாங்க, சரிங்களா? அந்த தம்பியோட அம்மா வந்து விடிய விடிய நடப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த அவங்க அப்பா வந்து என்ன பண்ணுவார்னா, அங்கே பக்கத்தில் ஒரு மலை இருக்குது. அந்த மலையில் காலையில் அதிகாலையில் இருட்டோடு எழுந்து, சரிங்களா, யார் இருட்டோடு எழுந்து போவா மலைக்கு சொல்லுங்கள் பார்க்கலாம்? இயேசு கிறிஸ்து அதிகாலை இருட்டோடு எழுந்து போய் ஜெபம் பண்ண போவார். அதனால தான் அதிகாலையில் நீங்கள் இருட்டோடு செய்கிற ஜெபம் பயங்கர வல்லமை உள்ளது, சரிங்களா? சீக்கிரம் சொல்லிடுறேன், ஏன்னா டைம் அதிகமாக எடுக்க வேண்டாம்.
ஸ்தோத்திரம், அல்லேலூயா. அப்போது அவர் போவார் மலைக்கு போய் அங்கே விறகெல்லாம் வெட்டுவார். சரிங்களா? விறகெல்லாம் வெட்டி அதை வந்து பெரிய ஒரு லென்த்தாக ஒரு கட்டு கட்டி அதை வந்து ஏறக்குறைய ஒரு பதிமூணு கிலோமீட்டர், சரிங்களா, பத்து மைல்னு சொல்லுவார். ஆமாம், பதிமூணு கிலோமீட்டர் நடந்து அதிகாலையில் போயிடுவார். ஏழு மணிக்கெலாம் அந்த மார்க்கெட்டுக்கு போய் அதை சேல்ஸ் பண்ணிவிட்டு வருவார். திரும்பி வந்தால் தான் இங்கே இருக்கவங்களுக்கு என்னது சாப்பாடு பிள்ளைங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி அந்த தம்பி வளர்ந்தார். சரிங்களா? அந்த தம்பி ஒன்றாம் கிளாஸ் ஒரு வேற ஒரு ஊருக்கு கூட்டிகிட்டு போனாங்க, குடும்பமாக போனாங்க. அந்த குடு அந்த ஊருக்கு போனால் அந்த தம்பி ஏழு வயசில் தான் என்ன பண்ணான், ஒன்றாம் கிளாஸ் ஸ்கூலுக்கே போகிறான். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணான், அந்த இன்னொரு ஊரில் இருக்கும்போது போய் ஆடு மேய்க்கிறது தான் வேலை. அங்கே போகிறது ஆடு மேய்க்கிறது, அவன் ஃப்ரெண்டோட சே நாராயணன், அந்த தம்பியோட ஃப்ரெண்டு பேர் நாராயணன். சரிங்களா? அங்கே போய் ஆடு மேய்க்கிறது, அது மரத்தில் ஏறி ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறது, அங்கே சுற்றுறது இங்கே சுற்றுறது, இப்படி தான் பண்ணிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் ஏழாம் ஏழு வயசில் தான் ஒரு ஸ்கூலுக்கு போகிறாங்க அந்த தம்பி. சரிங்களா? அந்த தம்பி பேர் என்னன்னா முத்துகிருஷ்ணன். என்னது? ஆமாம், ஏழு வயசில் தான் ஒன்றாம் கிளாஸே ஸ்கூலுக்கு. ஸ்கூல்னால் என்னன்னே தெரியாது, படிக்க தெரியாது. அப்படியே போனாங்க, அவங்க வாழ்க்கை அப்படியே வந்துச்சு. அந்த தம்பிக்கு ஒரு பக்கத்தில் ஒரு பாட்டியம்மா, சரியா? அந்த பாட்டியம்மா என்ன பண்ணாங்க, அந்த தம்பியும் அந்த தம்பியை முதல் முதல்ல ஒரு சபைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த தம்பிக்கு வந்து அப்போ நாலாம் வகுப்பு படிக்கிறான் அந்த தம்பி. அது யார்? அந்த முத்துகிருஷ்ணன். சரிங்களா? நாலாம் வகுப்பு படிக்கிறான். அந்த பாட்டியம்மா என்ன பண்ணாங்கன்னா, வா தம்பி உனக்கு ஏசப்பா பற்றி சொல்கிறேன், அவர் வந்து உனக்கு எல்லாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க அந்த பாட்டியம்மா. அந்த அம்மா பாட்டியம்மா இப்போ இறந்துட்டாங்க. அவங்க அந்த தாத்தா பேர் சாலமோன், அந்த பாட்டியம்மா பேர் வந்து சாரி பொட்டம்மான்னு சொல்லுவோம் நாங்கள், அந்த மாதிரி. சரிங்களா? அந்த மாதிரி அவங்க கூப்பிட்டு போனாங்க. அப்போ ஏசப்பா வந்து சரிங்களா அந்த பையனோட பேசினார். அப்போ அந்த பையன் வந்து அந்த ச சபையில் ஒரு பாட்டு பண்ணான். என்ன பாட்டுனா, அன்புள்ள ஏசையா உம் பிள்ளை நானையா, ஆனந்த ஒளி பிறக்கும் வாழ்வெல்லாம் வழி திறக்கும், அன்புள்ள ஏசையா உம் பிள்ளை நானையா, பகலில் மேகம் இரவில் ஜோதி, பசிக்கு மன்னா ருசிக்க உம் அன்பு, பகலில் மேகம் இரவில் ஜோதி, பசிக்கு மன்னா ருசிக்க உம் அன்பு, நாடி என்னை தேடிய தயவல்லவோ, பாடுவேன் வாழ்வெல்லாம் இன்பம், அன்புள்ள ஏசையா உம் பிள்ளை நானையா அப்படிங்கிற பாட்டை அந்த யார் பாடினா?
அந்த முத்துகிருஷ்ணன்ற பையன் பாடினான் அந்த சபையில், சரிங்களா? அது வந்து திருச்செங்கோடுன்ற ஒரு இடம், ஓகேங்களா? அந்த சபையில் பாடினான். அப்போ வந்து நாலாம் வகுப்பு படிக்கிறான். அதுக்கப்புறம் அந்த பையன் அங்கே அப்படியே வளர்ந்து, அவங்க அப்பா ஹிந்து தான். அவங்க அப்பா வந்து என்னென்னா கோயிலில் பூசாரி. முத்துகிருஷ்ணனுடைய அப்பா வந்து கோயிலில் வைராக்கியமான பூசாரி, சரிங்களா? அவர் பூஜை பண்ண போவார், சாமி ஆடுவார், வெள்ளிக்கிழமையானா நைட்டில் உடுக்கடிப்பார், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணி மக்களுக்கு க அதாவது தன்னுடைய தெய்வத்தை பற்றி சொல்லிகிட்டு இருப்பார், ஓகேங்களா? அந்த மாதிரி வந்தவர் அந்த தம்பி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாம் வகுப்பு படிக்கும்போது ஒரு ஒரு விடுதியில் சேர்க்கப்படுறாரு அந்த தம்பி முத்துகிருஷ்ணன். அதுக்கப்புறம் அந்த விடுதியில் அப்படியே கடவுளோட வளர்ந்து வர்றாரு. அப் அதுக்கப்புறம் நிறைய மாற்றங்கள் அந்த தம்பியோடைய வாழ்க்கையில் நடந்துச்சு. நடந்து வந்து அப்புறம் ஒரு டிகிரி படிக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே இடத்துல அவர் வேலைக்கு அமர்த்தப்படுறாரு. அதே இடத்துல ஒரு பெரிய அதிகாரியாக உயர்த்தப்படுறாரு, மேனேஜராக. ஏறக்குறைய ஆறுநூறு குழந்தைங்க பாய்ஸ், ஒரு முந்நூறு பசங்க, முந்நூறு கேர்ள்ஸ் இருக்க இடத்துல ஒரு அதிகாரியாக, அது ஈரோடு பட்டணம், சரிங்களா? அங்கே உயர்த்தப்படுறாரு. அங்கே வளர்ந்து வர்றாரு. அங்கே நிறைய போராட்டம் அவருக்கு, ஆவிக்குரிய போராட்டம். நான் இதை சொல்லனா அதாவது ஒரு நாளே சொல்லணும், நாங்கள் ஷார்ட் பண்ணி சொல்கிறேன், சரிங்களா? ஷார்ட்டாக சொல்லிட்டு முடிச்சிடலாம், ஏன்னா நிறைய பேச வேண்டியிருக்கும், அது அப்படியே லைஃப் போயிட்டுருக்கும். அங்கே வந்து அந்த ஜனங்கள்லாம் அவருக்கு எதிர்ப்பு. ஏன்னா என்னடா இந்த தம்பி, இந்த பையன் எப்போ பார்த்தாலும் எங்கேயோ இருந்து வந்து யாராருக்கோ உதவி செஞ்சுட்டு என்னென்னமோ பண்ணுறான்னு சொல்லிட்டு அவன் மேலே பொறாமை, வேலையை விட்டு தூக்கிடலாம் அப்படின்னு சொல்லி என்னென்னமோ பண்ணுறாங்க. ஆனாலும் அந்த பிரச்சனை போராட்டத்துக்கு மத்தியில் அந்த முத்துகிருஷ்ணன்ற தம்பி என்ன பண்ணுறாருன்னா கடவுளோட நெருங்கி எப்படி இயேசுவோட ஒன்றிச்சு, இயேசு தான் எனக்கு வாழ்க்கை அப்படின்னு சொல்லி அப்படி போயிட்டுருக்கார். அதுக்கடையில் ஒரு நல்ல காரியம் நடக்குது அந்த தம்பிக்கு. அப்போ ரொம்ப குறைஞ்ச சம்பளம் தான் அவருக்கு, ரெண்டாயிரத்தி நாலு அஞ்சுலாம் அவருக்கு வந்து ஒரு ஒரு ஐயாயிரரூவா சம்பளம் தான். அப்போவே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணிட்டே இருப்பார் அந்த தம்பி. அதுக்கப்புறம் திடீர்னு அவருக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகுது. அவர் என்ன பண்ணுறாருன்னா மேரேஜுக்கு அவருக்கு தகுதியே இல்லை, வீடு இல்லை, வாசல் இல்லை, சம்பளம் இல்லை, சரியான சம்பளம் இல்லை, கடன் ஒன்றரை லட்சம் இருக்குது அந்த தம்பிக்கு, எங்கே போய் பொண்ணு பார்க்கறது? அப்போ என்ன பண்ணுறார் அந்த தம்பி ஜெபம் பண்ணிட்டே இருக்காரு. திடீர்னு அவர் படித்தது வெறும் பிஎஸ்சி, சரிங்களா? அப்போ எம்பிஏன்னு ஒரு டிகிரி படிச்சுட்டு இருந்தார், அதை கம்ப்ளீட் பண்ணல. ஆனால் பிஎஸ்சி தான் படிச்சிருக்காரு, ஒன்றுமே நாலேஜ் இல்லை, சும்மா ஏதோ சம்பளம் அவ்வளோதான் அவனுக்கு. ஆனால் அவரை பற்றி நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா சாட்சி சொன்னாங்க. எப்படின்னா அவர் உண்மையாக இருப்பார், நல்லா இருப்பார், எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுவார். அப்போ அவங்க மாமனார் என்ன பண்ணாருன்னா போய் கேட்குறார் அந்த தம்பியோட மா அதாவது பொண்ணு பார்க்க வந்தவர். கேட்டோன்னே ஒரு பாஸ்ட் மூலமாக நிச்சயமாகுது. எப்படின்னா அவருக்கு ஒன்றுமே இல்லை. அந்த முத்துகிருஷ்ணன்ற தம்பிக்கு என்ன இருக்குது? சொத்து இல்லை, சுகம் இல்லை, ஒன்று ஒரு படிப்பு இல்லை. ஆனால் அவங்க மனைவி வந்து டாக்டரேட் முடிச்சிருக்காங்க, பிஹெச்டி பண்ணியிருக்காங்க. அப்புறம் நகை எவ்வளோ போடுவாங்க, எவ்வளோ வேணால் போட்டுக்கோங்க, உங்கள் போடல நீங்கள் போடுறீங்க, எங்களுக்கு என்ன நகையே வாங்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கார். போடுங்கன்னா ஏறக்குறைய தெரில, ஐம்பது பவுன் பக்கம் போட்டிருக்காங்க. கல்யாணம் எப்படி காணாவூர் கல்யாணத்தை போல் இவர்கிட்ட காசே இல்லை, மாமனாட்ட இருபத்தஞ்சாயிரம் கடன் வாங்கியிருக்காரு. என் கல்யாணத்துக்கு ஒரு இருபத்தஞ்சாயிரம் கடன் கொடுங்க நான் திருப்பி தரேன். பாருங்கள் கடவுள் எப்படி, அதாவது எதுக்கு சொல்ல வரேன்னா முத்துகிருஷ்ணன் இயேசுவை சின்ன வயசில் பிடிச்சிட்டு அப்படியே வந்தனால அவருடைய வாழ்க்கையில் கடவுள் செஞ்சுட்டு இருக்க காரியம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்யாணம் நடக்குது, மிக பிரமாண்டமாக நடக்குது, எல்லாரும் பொறாமப்படுறாங்க. அதாவது உன் வீட்டாரே உனக்கு சத்துரு. அந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு அங்கே ஒருத்தர் பண்ணுறாரு, இவனுக்கு இப்படி கல்யாணம் நடக்குதா நிறுத்திடலான்னு சொல்லி பிளான் பண்ணுறாரு. பாருங்கள், இப்படிலாம் பண்ணுறாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு விரோதமாக போராட்டம் வரும், பிரச்சனை வரும். நீங்கள் இயேசுவை அறிஞ்சு பக்கத்தில் போக போக சத்துரு உங்களை எப்படி எவனை விழுங்கலாமோ என்று கர்ச்சிக்கிற சிங்கம் போல் வகை தேடி திரிவான். நீங்கள் பயந்துடக்கூடாது, பாஸ்டர் சொன்ன மாதிரி, சரிங்களா? பயப்படாமல் அப்பாலே இப்போ சாத்தானே சொல்கிறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் உண்டு, உங்கள் கையில் கொடுத்துருக்காரு, அதை நீங்கள் பயன்படுத்தணும். நிறைய பேர் அது தெரியாதனால தான் நம்ம இப்படி தவிக்கிறோம், சரிங்களா? அந்த பாஸ்டர் சொல்லக்கூடிய காரியங்கள் நீங்கள் அதுக்கு ஃபாலோ பண்ணணும். ஏன்னா அவர் உணர்ந்து அறிஞ்சு உண்மையை சொல்கிறார். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வளர்ந்து வந்து அந்த முத்துகிருஷ்ணனுக்கு மேரேஜ் ஆகுது. அதுக்கப்புறம் ரெண்டு குழந்தைங்க பிறக்கிறாங்க. பெரிய மிராக்கல். மேரேஜ் ஆகிறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி அவரை தூக்கி ஒரு பெரிய பிஷப் அவர் என்ன பண்ணுறாரு, தூக்கி பாலைவனத்தில் போட்ட மாதிரி ஆயிரம் ரூபா சம்பளத்தை தூக்கி எங்கே போட்டார்? மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, ஒரு மாதம் தான் இருக்குது மேரேஜுக்கு. அந்த பிஷப் என்ன பண்ணுறார், அவரை தூக்கி ஊட்டிங்கிற அந்த பக்கம் கூடலூர் பக்கம், அதாவது ஒரு காட்டுக்குள்ளே போட்டார். உனக்கு புறம், அதாவது இங்கே தான் நான் பண்ண வேண்டிய. ஏன்னா அவங்க அண்ணன் பையனை காப்பாற்றுறதுக்காக இவரை பலிகடா பண்ணுறாரு. அவங்க அண்ணன் பையனை கொண்டாந்து அந்த போஸ்ட்டில் உட்கார வச்சு மேனேஜர் போஸ்ட்டில் இந்த முத்துகிருஷ்ணனை கொண்டு போய் எங்கே போட்டார்? காட்டுக்குள்ளே ஆதிவாசி மக்கள் மத்தியில் இருக்கிறதுக்கு போட்டாங்க. இவருக்கு என்னென்னா, இந்த முத்துகிருஷ்ணன் வந்து ஹிந்து பேக்ரவுண்ட்லேருந்து வந்தவரா, அவங்க சொந்தக்காரங்களாம் சொல்கிறாங்க, போச்சுடா இவன் போய் பொண்ணை பார்த்தான், இவனுக்கு வேலை போகுது, இவன் கொண்டு போய் கா காட்டில் போடுறாங்க, முடிஞ்சது அவன் கதைன்ற மாதிரி சொல்கிறாங்க. இவருக்கு என்ன பண்ணுறனே தெரில. உடனே அந்த முத்துகிருஷ்ணன் என்ன பண்ணுறாரு, போய் மறுபடியும் ஏசப்பாட்ட கேட்குறாரு. ஏன்னா அவங்க அப்பாவும் ஹிந்து, அம்மாவும் ஹிந்து, அப்பா வைராக்கியமான பூசாரி, இப்படி குடும்பத்தில் இருந்தனால அவருக்கு என்ன பண்ணுறனே தெரில. ஆனாலும் ஏசப்பாவை நோக்கி கேட்டே இருக்கார். அதுக்கப்புறம் அங்கே போனார், அங்கே ஒரு ஆறு வருஷம் ஒர்க் பண்ணார், சரிங்களா? அந்த ட்ரைபல் ட்ரைபல் ஏரியாவில், அதாவது ஆதிவாசி மக்கள் மத்தியில் அங்கே அழிஞ்சு போகிற அந்த ப்ராஜெக்டை முத்துகிருஷ்ணனை வச்சு அந்த இடத்த கடவுள் என்ன பண்ணுறாரு, டெவலப் பண்ணி கம்ப்யூட்டர்லாம் வாங்கி போகிற அளவுக்கு கடவுள் அந்த இடத்துல செஞ்சார். சிங்கப்பூர்லேருந்து ஒரு டோனர் அனுப்புனார். அந்த இடத்துல கம்ப்யூட்டர்லாம் பழகிக்க ஆரம்பித்தாங்க. எண்பது குழந்தைங்க வந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த முத்துகிருஷ்ணனை சும்மா விட்டாங்களா, கொண்டாந்து கோயம்புத்தூரில் போட்டாங்க. கோயம்புத்தூரில் போட்டு, அதாவது அவங்க மனைவி சொல்கிறாங்க, வேண்டாங்க வந்துருங்க பரவாயில்ல. ஆனால் கடவுள் முத்துகிருஷ்ணனுக்கு கொடுக்குற தரிசனம் உங்களுக்கும் அப்படி தான். ஒரு சில இடத்துல இங்கே இருந்து பிரச்சனை போராட்டம், நம்ம வெளியில் போயிடலாமா பரவாயில்ல, நீங்கள் கர்த்தர் உங்களோடு இருந்தால் சரிங்களா, உங்களுக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். அதனால் நீங்கள் தைரியமாக இருக்கணும். எந்த சூழ்நிலை வந்தாலும் சரி, மரணமே வந்தாலும் சரி, பாஸ்டரை விடவா இல்லைங்களா, உள்ளே போயிட்டு மரணத்தையே பார்த்துட்டு போ மரண என்னமோ ஒரு வார்த்தை சொன்னார், நாசமாக போ மரணமே அப்படின்ற சொல்கிற அளவுக்கு பாருங்கள், கர்த்தர் வல்லவருங்க, இன்றைக்கும் செய்கிறாரு, சரிங்களா? இப்பவும் செஞ்சிட்டு இருக்கார். அதைத்தான் நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். நம்ம பேசக்கூடிய, அதாவது பைபிளில் இருக்க ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு எழுத்துக்கும் வல்லமை இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து சோர்ந்தே போகக்கூடாது எப்பவுமே. அதாவது இப்போ வசனம் பாருங்கள், கர்த்தருக்குள் எப்பொழுதும். ஆமாம், பவுல் சும்மாலாம் சொல்ல, சரிங்களா, சும்மாலாம் சொல்ல.
அதாவது கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள், சந்தோஷமா இருங்கள்னு மறுபடியும் சொல்கிறேன்றார். இந்த கோர்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தரம் மூன்று தரம் சொல்லுவாங்க பாருங்க, அது அதுதான் ஆனா அந்த மாதிரி தான் ஆண்டவர் ரெண்டு மூணு டைம் திருப்பி திருப்பி சொல்றார், கர்த்தருக்குள் சந்தோஷமா இருங்கள் மறுபடியும் சொல்கிறார். ஆனால் நீங்கள் தைரியமாக இருக்கணும். வியாதி வந்துருச்சா, கேன்சர் வந்துருச்சா, சாக போறியா, அல்லேலூயா நான் சாக போகிறேன் ஆண்டவரே, நன்றி ஆண்டவரேன்னு சொல்லி பாருங்க. பிசாசு ஓ இவங்கிட்ட நமக்கு வேலை ஆகாதான்னு ஓடியே போயிடுவான். சரிங்களா? அந்த மாதிரி ஆண்டவர் நம்மோடு இருக்கவர், உயிரோடு இருக்கவர், இன்றைக்கும் தன்னை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் செவி கொடுக்கக்கூடிய இந்த நிமிஷமும் இருக்கார். சரிங்களா? ஒவ்வொரு நிமிஷமும் இருக்கார். அப்படி தான் நம்ம உயிரோட வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ கவனிங்க. ஸோ அப்போ என்னன்னா, அந்த முத்துகிருஷ்ணன் என்ன பண்ணார்னா, கல்யாண சமயத்தில் அவங்க பிஷப் தூக்கி அங்கே போட்டாரா, சரி பரவாயில்ல, அவர் போய் ஒரு ஆறு வருஷம் அங்கே ஊழியம் பண்ணார், அங்கே அந்த குழந்தைங்களை கவனிச்சார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே அவருக்கு வெறும் ஐயாயிரம் தான் சம்பளம், ப்ரொமோஷனே கிடையாது. ஆனால் அவர் கஷ்டப்பட்டே இருந்தார். அதுக்கப்புறம் அவர் தூக்கி கோயம்புத்தூரில் போட்டாங்க. கோயம்புத்தூரில் போட்டால் அவருக்கு ரொம்ப போராட்டம், பிரச்சனை. அதுக்கப்புறம் கோயம்புத்தூரில் என்னாச்சுன்னா, அவருக்கு இருந்த இடத்துல இன்னொரு வார்டன் இருந்தார், இன்னொரு அதிகாரி. சரிங்களா? அவர் டிரான்ஸ் அதாவது அவர் அந்த இடத்த விட்டு போக மாட்டேன்ட்டார். கடைசியில் பார்த்தா கலெக்டர் பங்களாவுக்கு பின்னாடியே அந்த குவார்டர்ஸ், சரிங்களா, அவருக்கு அந்த வீட்டை கொடுத்தாங்க. முத்துகிருஷ்ணன்றவருக்கு அந்த வீட்டை கொடுத்து, அதாவது ஒரு வீடு வார்டனுக்குரிய குவார்டர்ஸை கொடுத்து, அந்த குவார்டர்ஸ்லேருந்து அவரை காலி பண்ணுறதுக்கு ரெண்டு பேர் பிளான் பண்ணாங்க. பாரு, முதல்ல பிஷப் எகெயின்ஸ்டாக வந்தார். அதுக்கப்புறம் ரெண்டு பாஸ்டர்ஸ், ரெண்டு பேர். பாஸ்டர்ஸ்னால் நான் சொல்கிறது ரெவரண்டுன்னு வச்சுக்கோங்களேன், ரெவரண்ட். சரிங்களா? அப்படி இருக்காங்க. அதாவது எல்லாரையும் நம்ம நல்லவங்களா நினைக்க முடியாது. அதாவது ஓநாய்களை போல எவனை விழுங்கலாமோன்று கெட்சிக்கிற சிங்கம் போல வகை தேடி சில பாஸ்டர்ஸுங்களும் இருக்காங்க. நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். சரிங்களா? ரொம்ப ஜாக்கிரதை. ஆமாம், அதாவது அப்படி இப்படின்னு சொல்லி உங்களை திசை திருப்பிடுவாங்க. ஸோ அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக நீங்கள் உங்கள் பாஸ்ட் என்ன சொல்கிறாரோ அவர் அது சரிப்படி கரெக்டாக போயிட்டுருக்கணும். இல்லைன்னா வேறு வேறு இடத்துலேருந்து உங்களை திசை திருப்பதுக்கு நிறையா காரியங்களை பிசாசு கொண்டு வந்துடுவான். ஸோ முடிச்சு முடிச்சிடலாம், கவலைப்படாதீங்க. அந்த முத்துகிருஷ்ணனுடைய கதையோடு முடிச்சிடலாம். ம் அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, அந்த இடத்துல என்னாச்சுன்னா, அந்த முத்துகிருஷ்ணன் ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷம் வந்தார். பன் ப மூணு வருஷம் தான் அந்த குவார்ட்டர்ஸ் இருந்தார். இவன் போய் கலெக்டர் பங் பங்களாவுக்கு பின்னாடி இருக்க இடத்துல குடியிருக்கிறதா, இவனை தூக்குடான்னு சொல்லிட்டு ஒரு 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 ஐயர் என்ன பண்ணுறாரு, அவரை தூக்கி வேறு இடத்துல போட்டார். அந்த இடத்துல ஒரு மூணு வருஷம் அந்த முத்துகிருஷ்ணன் வந்து அங்கே காரியங்களை செஞ்சார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் இருக்கும்போது அவங்க அம்மா இறந்துட்டாங்க. சரிங்களா? முத்துகிருஷ்ணனுடைய அம்மா. அவங்க முத்துகிருஷ்ணனுடைய அம்மா பார்த்தீங்கன்னா ரெண்டு டைம் இறந்து மூணாவது டைம் இறக்குற சுச்சுவேஷன் வந்தும் இந்த பெருமாநல்லூர் பகுதியில் தான் வந்து ஒரு டீ கடையில் நின்று அதி நைட்டு பன்னெண்டரை மணிக்கு ஜெபம் பண்ணியிருக்காரு. உடனே கர்த்தர் திரும்ப அவங்க அம்மாவுக்கு உயிரை கொடுத்தாரு. ஏன்னா அவங்க அம்மா இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கிட்டார். ஆனால் முத்துகிருஷ்ணனுடைய அப்பாவுடைய சூழ்நிலை எப்படி ஆச்சுன்னா, அவருக்கு கேன்சர் வந்துச்சு. அவருடைய அறுபத்தாறாவது வயசில் கேன்சர் வந்து அவர் இறந்தார். ஆனால் அவர் வந்து கடைசி வரைக்கும் இயேசுவை வந்து ஏற்றுக்கொள்ள, ஆனால் கடைசி நேரத்தில் ஒரு நாற்பது நாள் வாய் பேசாமல் ஊமையாக இருந்தார். அப்போது இயேசு உண்மையான கடவுள்ன்றதை அறிஞ்சு கொண்டார். சரிங்களா? அறிஞ்சு கொண்டு அவர் மறி மறிச்சிட்டு இன்றைக்கும் வந்து அவர் பேரடைஸ், அதுங்களா, வீற்று இருக்கிறார். அதாவது ஜட்ஜ்மெண்ட்டுக்காக, நியாய தீர்ப்புக்காக வீற்றிருக்கிறார்னு சொல்லி அந்த முத்துகிருஷ்ணன் நம்புறார். ஓகேவா? இந்த மாதிரி நடந்துச்சு. அவங்க அம்மாவுக்கு மூணு தடவை கடவுள் திரும்ப உயிர் உயிரை கொடுத்தார். இந்த முத்துகிருஷ்ணனுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஊட்டியில் ஒரு தடவை, ஈரோட்டில் ஒரு தடவை, கோத்தகிரி போகிறவங்கள அவங்க ஒரு தடவை, கோயம்புத்தூர் நாலு தடவை செத்து போய், அதாவது சாக போகிறார், அவ்வளோதான், இப்போ தான் நான் சாக போகிறேன்ற சூழ்நிலை வந்துருச்சு.
அந்த கோத்தகிரியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் சொல்லுவார், கோத்தகிரியில் வந்து காட்டுப்பகுதி, சுற்றி யானையெல்லாம் வர இடம். நைட்டு பதினொன்னே முக்காலுக்கு மூச்சு அடைச்சிருச்சு, சாக போகிறோன்ற கண் இருட்டிருச்சுடுவாங்க. கடைசி நேரம் தெரியும், சில பேருக்கு தெரியும், பாஸ்டர் கேட்டால் தெரியும், சாக போகிறோம் அப்படின்ற சூழ்நிலை வரும்போது எல்லாமே இருட்டு கட்டிடும். அந்த மாதிரி சூழ்நிலை வந்திருக்கு. உடனே அங்கே முட்டி போட்டிருக்காரு. ஆவியானவர் அந்த இடத்துல அப்படியே அனலாக இறங்கி அவருக்கு இருந்த வியாதி அந்த செகண்டுக்கு சுகப்படுத்தினாராம். அந்த மாதிரி நாலு தடவை மறித்து இன்றைக்கி உயிரோட, சரிங்களா, இருந்துகிட்ருக்கார். அவரை பற்றி தான் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி இருந்தவரை கடைசியில் பார்த்தீங்கன்னா அங்கே பழி வாங்கினாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு பெரிய அந்த மாதிரி போராட்டத்துக்கு அப்புறம் இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த முத்துகிருஷ்ணன் வந்து இங்கே இங்கே தான் இருக்கார். எங்கே இருக்காருன்னா உங்கள் மத்தியில் தான் பேசிகிட்டு இருக்கார். சரிங்களா? பாருங்கள் எவ்வளோ சந்தோஷம் பாருங்கள். ஆ அந்த முத்துகிருஷ்ணன் தான் டேனியல் முத்துக்குமாரா கடவுள் வந்து ஞானஸ்தானம் கொடுத்து அவரை கொண்டு வந்து இன்றைக்கி யாரெல்லாம் அவருக்கு எகெயின்ஸ்டாக போனாங்களோ, சரிங்களா, எங்கே அந்த பிஷப் சொல்லுங்களா, நான் அதாவது நான் பழி அதாவது சாபம் விடலை, அந்த பிஷப் கிட்ட போய் எங்கள் அம்மா வந்து காலில் விழுந்தாங்க. நாங்கள் வந்து இந்துவிலேருந்து ரட்சிக்கப்பட்டு வந்திருக்கோம், எங்களுக்கு இயேசுனா யாருன்னு தெரியாது, எங்கள் பையன் மூலமாக தான் இயேசுனா அறிஞ்சிக்கிட்டோம், சரிங்களா, நீங்கள் வந்து இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாதுங்கன்னு சொன்னார். உடனே அவங்க மனைவி வந்தாங்க, ஏரோதியால் மாதிரி வந்தாங்க. வந்து ஆ அப்படி இப்படின்னு பேசினாங்க. கடைசியில் பார்த்தா இன்றைக்கி அவருக்கு பென்ஷன் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அவர் இருந்த இடத்துல அவருக்கு உள்ளே வர முடியாது. அந்த மாதிரி ரொம்ப அவமானப்பட்டு இன்றைக்கி போய் அவர் என்ன பண்ணுறாருன்னா வேற ஒரு இடத்துல இருக்கார். ஓகேங்களா? ஆனால் நல்லா இருக்கார். நான் அவர் அவர் போய் பார்த்துரு பார்த்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி இருந்துச்சு. அவருக்கு எகெயின்ஸ்டாக ரெண்டு ஐயருங்க பண்ணாங்க பார்த்தீங்களா, வீட்டை காலி பண்ண வைக்கணும், இவனை முடிச்சு கட்டிடணும்னு சொல்லி. அந்த ஐயருங்க குடும்பத்தில், சரிங்களா, ஆண்டவர் இன்றைக்கி என்ன பண்ணுறாருன்னா முத்துகிருஷ்ணன் போய் ஜெபம் பண்ணுறாரு. ரெண்டு ஐயரு ஃபேமிலி என்ன பண்ணுறாங்க, முட்டி போட்டிருக்காங்க. பாருங்கள், கர்த்தர் எப்படிப்பட்டவர். அல்லேலூயா. ஆமாம், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு. சரிங்களா? அவரால் செய்யக்கூடாத ஒன்றுமே இல்லைங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். சரிங்களா? நான் நிற்பதும் நிர்மூலமாகாததுக்கு அவருடைய சுத்த கிருபை. ரெண்டாயிரத்தி பதினேழு அன் பாஸ்டர் சொன்னார், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து சரிங்களா இருபது ரெண்டு வருஷம் அந்த டேனியல் முத்துக்குமார் டிப்ரெஷனால் பாதிக்கப்பட்டு இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்து டிப்ரெஷனால் பாதிக்கப்பட்டு பைத்தியக்காரனாக கோயம்புத்தூர் பட்டணத்தில் நீ அங்கே போய் செத்துரு இங்கே போய் செத்துருன்னு பிசாசு என்னை போட்டு வாட்டி எடுத்தான். அந்த வாலாங்குளம்னு சொல்லுவாங்க, ஜிஹெச்சுக்கு பக்கத்தில் ஒரு குளம் இருக்கும், அங்கே போய் பைக்கை நிறுத்திட்டு குதிச்சிரு, அவ்வளோதான் வாழ்க்கை முடிஞ்சு. ஏன்னா ரெண்டு வருஷம் பைத்தியக்காரன், தூக்கமே வரல, எல்லாரும் பைத்தியக்காரன் லிஸ்ட் பண்ணிட்டாங்க. பாஸ்டர் சொல்ல மாதிரி என்னமோ சொன்னார், அதாவது என்னை பைத்தியக்காரனே கூப்பிட்டாங்க. ஆமாம், எங்கள் குடும்பத்தில் எல்லாருமே கூப்பிட்டாங்க, எங்கள் அண்ணன் அக்கா தங்கச்சி எல்லாமே பைத்தியக்காரன். எனக்கு பைத்தியக்காரன் ஆகிட்டேன். நான் யாருக்கு பைத்தியக்காரனா? இயேசுவுக்கு பைத்தியக்காரன். அல்லேலூயா. ஆமாம், உலகத்துக்கு உலகத்துக்கு பைத்தியக்காரனா தெரியும், சரிங்களா? நம்ம இயேசுவுக்கு பைத்தியக்காரன் தான். ஆனால் நம்ம பொக்கிஷம் பரலோகத்தை சேர்க்கப்பட்டிருக்கு, சரிங்களா? அப்படிப்பட்ட ஒன்றுமே இல்லாத அந்த முத்துகிருஷ்ணனை டேனியல் ஆக்கி, சரிங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அநேக அற்புதங்கள் நான் நிறைய எழுதி வச்சுருக்கேன். அதெல்லாம் சொல்கிறதுக்கு நேரமே கிடையாதுங்க. உண்மையாக சொல்கிறேன். நான் சொல்லனா இப்போ நேற்று கூட நான் நினச்ச அற்புதம், முந்தா நாள் அற்புதம். நான் இப்போ வரும்போது அண்ணனுடைய மெசேஜ் கேட்டேன், சரிங்களா? மெசேஜ் கேட்டேன். அவர் உங்கள் போட்ட ஆமே நல்ல அனுப்பிச்சிட்டேன், பார்த்துட்டேன். இன்றைக்கி என்ன பேசிட்டு ஆனால் இன்றைக்கி வசனம் அவருக்கு என்னென்னா அன்பாக இருங்க, இல்லை அன்பு. ஆமாம், அவர் இடத்துல அன்பு செலுத்துங்க, லவ் பண்ணுங்கள், ஏசப்பாவை லவ் பண்ணுங்கள். நான் உண்மையாக சொல்கிறேன், இவரோட காண்டாக்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த இன்சிடெண்ட்லாம் நடந்து நான் உயிர் தெழுந்து ஒரு நாள் ரெண்டு வருஷம் மாத்திரை சாப்பிட்டுட்டு இருந்து டாக்டர்லாம் சொல்லிட்டாங்க, இவருக்கு வந்து கஷ்டங்க, எங்கெங்கேயோ சிங்கப்பூர்லேருந்துலாம் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க, நல்லா ஆகிட்டு போகிறாங்க, இவங்க வீட்டுக்காரரை கூட்டிகிட்டு போயிருங்க, உங்கள் அவரோட சிஸ்டர் வீட்டில் கொண்டு போய் விட்டுருங்க, இவரை கூடவே வச்சுருந்தீங்கன்னா நீங்களும் பைத்தியமாயிருவீங்க அப்படின்னு சொல்லி எங்கள் மனைவிட்டு சொல்லிட்டார் டாக்டர், டாக்டர் மோனி. ஆமாம், சைக்காட்ரிஸ்ட், மனநல மருத்துவர். இவரை கூட வச்சுருந்தா நீங்களும் பைத்தியக்காரி க பைத்தியக்காரி ஆயிடுவீங்க, தயவுசெய்து கொண்டே அவங்க அக்கா வீட்டில் தங்கச்சி வீட்டில் எது நல்லது கெட்டது சாப்பிட்டு விட்டுருங்கன்ட்டாங்க. அந்த மாதிரி தள்ளப்பட்டவன், ஒதுக்கப்பட்டவன், ஒன்றுக்காகாதவன், உதறப்பட்டவன் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் கையெழுத்து போட்டுறதுக்கு நான் கையெழுத்து போட்டால் தான் அங்கே நான் என்ன சொல்கிறேனோ அதுதான் அங்கே நடக்கும். தள்ளப்பட்ட இடத்துல, ஒதுக்கப்பட்ட இடத்துல இன்றைக்கி என்னை பார்த்து உனக்கு இடம் இல்லை, சம்பளம் இல்லை, உங்கள் பிஷப்ட்டு வாங்கிக்கன்னு சொன்ன ஐயரை நேற்று நான் பார்த்தேன். உள்ளே நுழைஞ்சோன்னே ஐயா உட்காருங்கன்னார் ஏசி ரூமில். வெளியில் நான் அவரை பார்க்கறதுக்காக மணிக்கணக்கில் நின்னேன், கையெழுத்துக்காக நின்னவனே. நேற்று நான் நடந்த உண்மையை சொல்லிட்டு இருக்கேன். நேற்று அவர் ரூமுக்கு போனேன், டேனியல் உட்காருங்கிறார். சரிங்களா? பாருங்கள், அவங்க அம்மாவுக்கு கேன்சர் வியாதி வந்துச்சு. இதை மட்டும் சொல்லி நான் முடிச்சேன். நிறைய இருக்குங்க, சரிங்களா? நான் கண்டிப்பாக இன்னொரு நாளைக்கு வந்து நான் சாட்சியாகவே புக்கை போடலான்னு இருக்கேன். அதாவது சாட்சியின் சிறகுகள் அப்படி, witness of wings of witness அப்படின்னு ஒரு ஓகே, என்ன வேணாலும் ஓகே ஓகே பிரியாணி ரெடி ஆயிடுச்சான், முட்டை கொடுக்கலான்னு கேட்குறாரு பாஸ்டர்.
இல்ல
நீங்கள் என்ன கோழியே போட்டாலும் சரி, முழு கோழியை பிரியாணியில் போட்டாலும் சரி, எங்கள் என்னோடய ஜனத்துக்கு ஏதாவது சந்தோஷமாக கொடுக்கணும்னு எனக்கு ஆசை.
பிரியாணி இன்னும் ரொம்ப லேட்டா பன்னெண்டு மணிக்கு மேல ஆகுமா?
ஓகே,
அதனால முட்டை பப்ஸ் சாப்பிடுவீங்களா எல்லாரும்?
ஆ முட்டை பப்ஸா? ரைட், முட்டை பப்ஸு.
முட்டை பப்ஸ் ஓகே தானே?
யாராவது முட்டை பப்ஸ் சாப்பிடாம இருக்கீங்களா?
சாப்பிடாம இருந்தீங்கன்னா அவங்களுக்கு வெஜ்ஜு வாங்கிட்டு வந்து கொடுத்துறேன். அதுக்கு எல்லாம் சாப்பிடுவீங்கல்ல?
ம் முட்டை பப்ஸு, ம் ஒரு கேக்கு, ஒரு கேக்கு, முட்டை பப்ஸு ஒரு கேக்கு, காசு கொடுத்துட்டு முட்டை பப்ஸு ஒரு கேக்கு, என்ன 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 ஓகே, சரி சரி, கவனிங்க.
ஆ ஆ ஓகே.
அதாவது இப்படி, அதாவது ஒருவேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாத இல்லைங்களா, ஒரு ரோட்டு ஓரத்தில் குடும்பமாக கஷ்டப்பட்டிருந்த அந்த டேனியலை, அந்த முத்துகிருஷ்ணனை கர்த்தர் இன்னைக்கு உயர்த்தி பார்த்தீங்கன்னா என் மனைவி வந்து பிஹெச்டி படிச்சிருக்காங்க. அவங்க இங்கிலீஷ்லாம் அப்படியே பயங்கரமாக பேசுவாங்க, சரிங்களா? அப்புறம்